இன்றைக்கு தாவேக்காரங்க ரொம்ப கொண்டாடத்தில் இருப்பாங்க. விஜய்க்கு நல்லா தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நினைச்சது இன்றைக்கு நடந்திருக்கிறது. சிபிஐக்கு அந்த கரூர் வழக்கு என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போது தப்பிச்சிட்டோம்டா, நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த கேஸை வந்து கொஞ்சம் கிடப்பில் போட்டுடலாம் அப்படின்னு, கொஞ்ச நாளைக்கு இல்லை எத்தனை எத்தனை வருஷம் ஆக போதோ பார்ப்போம் அப்படின்னு ஜாலியாக இருக்காங்க. வாருங்கள் உறவுகளை, இதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக பற்றி சில குற்றச்சாட்டுகளும் வருது, அதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிடி நாயுடு பாலர் பற்றில அதை பற்றி ஒரு சம்பவம் இருக்குது இப்போ. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து பொருதி விட்டாதான் அது எரியும் பெருசாக. நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. தேனி மாவட்ட நிர்வாகிகள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கிறத இந்த காணொலி வாயிலாக சொல்லி பெருசுபடுத்துகிறோம். எல்லா ஊரில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். என்ன பண்ணியிருக்காங்கிறத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு தென்னகத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, லைக்கை போடுங்க, அப்படி ஹைப்பு கொடுங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கோவையில் புதிதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்திற்கு பத்து கிலோமீட்டர் பத்து புள்ளி பத்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு அப்படின்னு நாயுடுகார் பேரை வந்து வச்சாங்க அரசாங்கம். அப்போது கடுமையான எதிர்ப்புகளை தமிழ் தேசியர்கள் கொடுத்தோம். அண்ணன் seeman அவர்களும் கடுமையான அறிக்கை விட்டு கணிச்சாங்க. தமிழர்களும் இது இதை பார்த்துட்டு பொதுவான மக்களும் பொதுவாக இருக்கக்கூடிய தமிழர்களும் என்னங்க இது அநியாயமாக இருக்குது, என்னங்க சாதியை தூண்டிட்டு இருக்கு, சாதி பேரை வந்து நீங்கள் வச்சு சாதி கலவரத்தை தூண்ட பார்க்குறீங்களாங்கிற அளவுக்கு எல்லாரும் எழுத ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட செயல்பாடாக தானே இருக்குது, சாதி பேர் வைக்கலாமாங்க அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்புனாங்க. இப்போ திமுக இதில் நல்லா வசமாக மாட்டிக்கிச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜிடி நாயுடு பேரை வச்சுட்டு ஒரு அரசாணை எழுதிடுறாங்க. எப்படின்னா இந்த மாதிரி தெருக்கு தெருக்களுக்கு இருக்கக்கூடிய பேர், கல்வி நிறுவனங்களுக்கு இருக்கக்கூடிய பேர், இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் சாதி பேர்கள் இருக்கக்கூடாது, சாதி பேர்களை பொது இடத்துல இருக்கக்கூடாது, ஊர்களுக்கு பேர் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. ஓ அப்படி வரியா, ஓ இப்படி வரியா நீ அப்படின்னு நம்ம நாம் தமிழ் கட்சிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, தேனியில் இருக்கக்கூடிய நம்முடைய நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகள் அண்ணன் பிரேம் உட்பட நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்களா, தேனி நகராட்சியில் போயிட்டு ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்காங்க, ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அரசாணை தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி சாதி பேர்கள் தாங்கிய ஊர்களுக்கு அந்த சாதி பேர் இருக்கக்கூடாது, பேரை மாற்றுங்க, இல்லை அந்த இதை தூக்குங்க அப்படின்னு அரசாணை வெளியிட்டிருக்குல்ல. அதே போல் இப்போ தேனியில் போடி நாயக்கனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது நாயக்கனா என்ன, அதுவும் சாதி பேர். அது என்ன பண்ணுறீங்க, நேக்கா நீங்களே தூக்கிடுங்க, தமிழ்நாடு அரசு சொன்னபடி நீங்கள் தூக்கிடுங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் தமிழ் தேசியர்களும் உங்கவுங்க ஊரில் இது மாதிரி சாதி பேர்கள், மணவாடுக்களுடைய பேர் தாங்கிய ஊர்கள் அதிகமாக இருக்கிறது, என்ன செய்வீங்க, நீங்களா ஒரு புகார் மனுவை போடுங்க. போட்டுட்டு நம்மளுடைய தென்னகத்துடைய தொடர்பு என்ன இங்கே அடிச்சு கூட இதில் எது கொடுத்துருப்போம், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், போய் பாருங்கள். இல்லைன்னா சேனலுடைய பயோவில் இருக்கும், போய் பாருங்கள்.
நம்ம தொடர்பு என்ற வாட்ஸ்அப் என்ன, அதுக்கு நீங்கள் உங்களுடைய அந்த புகார் கொடுத்த அந்த தகவல் அனுப்புங்க. தமிழ்நாடு அரசு உண்மையிலே மாற்றிருக்காங்கிறத பார்ப்போம். ஆ ஏன்னா முத்துராமலிங்க தேவர் தெரு அப்படின்றத முத்துராமலிங்கம் தெருன்னு வைக்க தெரிஞ்ச இந்த அரசாங்கத்திற்கு, இந்த திமுக அரசிற்கு போடி நாயக்கனூரை எப்படி மாத்துறாங்க, போடி நூறு அப்படி மாற்றுவாங்களா பார்ப்போம், எப்படி மாற்றுறாங்கன்னு பார்ப்போம். நிறையா ஊர் இருக்குல்லங்க, அந்த நாயக்கம்பட்டி, இந்த நாயக்கம்பட்டி, பாப்பு நாயக்கம்பட்டி அப்படின்னு நிறைய ஊர் இருக்குது. நாயக்க நாயக்க நாயுடு அப்படின்னு நிறைய ஊர்கள் பேர் இருக்குது. இதெல்லாம் மாற்றுறாங்கிற பார்ப்போம். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ, இப்போ நம்மளை நம்ம நம்ம தமிழ் குடிகளுடைய பேர் அழிக்கிறாங்கல்ல, சரி அழிக்கதான் அழிக்க முடிவு பண்ணிட்டீங்களா, வாங்க முத்துராமலிங்க தேவர் பெரு பிள்ளை பிள்ளை தெரு, முத்துராமலிங்க தேவர் தெரு அப்படின்னு இருந்தால் மட்டும் உனக்கு வலிக்குதுல, நாயக்கன் இருந்தாலும் அப்புறம் எங்களுக்கு வலிக்காதா? செய்வோம் உறவுகளை செய்யுங்கள், புகார் போடுங்க, மாத்துறாங்களாங்கிறத பார்ப்போம், இதை பெருசுப்படுத்துவோம். இது வந்து ஆரம்ப புள்ளியாக இருந்த தேனி மாவட்ட நிர்வாகிகளுக்கு முதல்ல புரட்சி வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம விஜய் விஜய்கிட்ட வருவோமே. விஜய் கடந்த காலத்தில், இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி தான், ரொம்ப என்ன கடந்த காலம், ரெண்டு மாதம் முன்னாடி சொன்னார், சிபிஐ என்பதே ஆர்எஸ்எஸ் பாஜக கூடிய ஒரு ப கைப்பாவையாக தான் செயல்படுகிறது அப்படின்னு நம்மள விஜய். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிஐக்கு போயிடணும், சிபிஐக்கு போயிடணும், தமிழ்நாடு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை எங்களுக்கு, தமிழ்நாடு அரசு மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சிபிஐக்கு மாற்றணுங்கிறாங்க. இப்போ நம்ம என்னங்க இது எப்படிங்க பார்க்குறது? உடனே பார்த்தீங்கன்னா பாருங்க, என்ன திடீர்னு எல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது பாருங்க. திடீர்னு வந்து சிபிஐக்கு மாற்றணுங்கிறாங்க. இதற்கு முன்னாடி இதற்கு முன்பாக சிபிஐ என்றாலே வந்து ஆதவ ஜனாலும் பேசியிருக்காரு, இந்த மாதிரி கடப்பில் போடுவதற்காக தான் சிபிஐக்கு மாற்றக்கூடிய அந்த வழக்குங்க என்பது, சிபிஐ என்பது கடப்பில் போடுறது தான், காலம் தாழ்த்துவதற்கு தான் அப்படின்னு ஆதவ அர்ஜுனா பேசிட்டு, சிபிஐ என்பது ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி கைப்பாவையாக தான் செயல்படுவாங்கிற அளவுக்கு அளவுக்கு பேசிட்டு இன்னைக்கு சிபிஐக்கு மாத்துறாங்கன்னா அப்போ என்ன நடக்குது? திடீர் திடீர்னு நடக்குது. திடீர்னு பாஜக காரங்களாம் விஜய்க்கு வந்து அப்படியே முட்டு கொடுத்து தாங்கி பிடிக்கிறத பார்க்க முடியுது. அதிமுக காரங்களாம் அப்படியே முழு சப்போர்ட்டு. ஏன்னா விஜய் புனிதப்படுத்திட்டு இருக்கீங்க, அவர் இது இதுக்கு அவர் சம்பந்தமே இல்லைங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காப்ல விஜய். நம்ம திமுகவும் புனிதப்படுத்தல, திமுகவும் நிர்வாக தோல்வி, அதை நான் மறுக்கவே இல்லை, நான் ஆரம்பத்திலிருந்து பேசிட்டே இருக்கேன். திமுக அரசுடைய நிர்வாக தோல்வி மறுக்கவே முடியாது. காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும், ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தணும்னு கட்டுப்படுத்த விட்டுருச்சு. திமுகவே நம்ம மறுக்கல. இப்போ ரெண்டு பேர் மேலே தவறு இருக்கிறது. ஆனால் விஜய் புனிதப்படுத்துறாங்க இந்த ஒரு குரூப்பு, இந்த பாஜக அதிமுக குரூப் என்ன செய்யுது, விஜய் ஏங்க என்னங்க விஜய் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் புனிதப்படுத்துது. சரி நீங்கள் அடிக்கிறாங்க தான் விஜய் அடிக்க மாட்டேங்கிறாங்க, விஜய் செய்த தவறை சுட்டி காட்ட மாட்டாங்க, விஜய்க்கு இதுக்கு சம்பந்தங்களை சம்பந்தமே இல்லைங்கிற அளவுக்கு பேசுறாங்க, பார்க்க முடியுது. அப்போ சிபிஐக்கு மாற்றிருக்காங்க ஆதரவு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது, கூடிய விரைவில் பாஜக கூட்டணிக்குள்ள, பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் போக போறாருங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்கிற அளவுக்கு நமக்கு தெரியுது. பார்ப்போம் ப்ரோ. உங்களை இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த நாற்பத்தொரு பேர் இறந்தாங்களா கரூரில், அந்த நாற்பத்தொரு பேரில் சில நபரோடு குடும்ப உறவினர் ஒருத்தர் வந்து பிரபாகரன் என்ற நபர் வந்து பாதிக்கப்பட்டார். அவங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் இறந்துருக்காப்புல. அந்த அந்த மாதிரி ஒருத்தர் பிரபாகரங்கிறவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி திமுக தரப்புலேருந்து நம்ம என்ன வந்து பேரம் பேசுகிறாங்க, நான் சிபிஐக்கு வழக்க மாற்றணும்னு மாற்றணும்னு சொல்லி ஒரு புகாரை போட்டேன், மனுவை போட்டேன், அதுக்கு வந்து இங்கே இது வாபஸ் வாங்குங்க, உங்களுக்கு கவனிச்சு விடுவோம் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு சார் ஃபீல் பண்ணுறீங்கிற அளவுக்கு நமக்கு இருக்குங்கிற அளவுக்கு அவர் ஒரு வீடியோ போடுறாரு.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம். போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா DMK லேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் எங்க நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கும் இப்போ என் குடும்பத்துல. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்க தான் பா பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
என்னன்னு தெரியல, விசாரணையில் தெரிய வரட்டும், பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. ஏன்னா யாரை நம்புறதே தெரியல தாசனாங்கிற மாதிரி இருக்கு இப்போ. யாரை இப்போ யாரை நம்பி விசாரணை? இப்போ ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் இவ்வளோ தான், இதான் குற்றவாளி, இவ்வளோ தான் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துருக்கோம் வந்து தெளிவாக இவங்கவங்க தான் அப்படின்னு வச்சா கூட இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? அருணா ஜெகதீசன் ஆணையம் போட்டாங்களே, இதற்கு முன்பாக போட்டாங்களே தூத்துக்குடி துப்பாக்கி சூடில், அங்கே நடந்ததா? குற்றவாளி தெரிஞ்சிச்சு, என்ன நடவடிக்கை? ஒரு நடவடிக்கை கிடையாது. ப்ரொமோஷன் தான் சைலேஷ்குமார் யாதவுக்கு. அவர் இப்போ ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டார் நினைக்கிறேன். ஆமாம் ஆகிட்டார். இப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கீங்க. இப்போ என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த கட்சிகள் அனைத்தும் இந்த மண்ணிற்கு எதிரான கட்சிகள் என்பதை மட்டும் உறவுகள் புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் தேசியம் மட்டுமே தமிழருக்கான விடிவு, தமிழ் தேசிய கட்சி மட்டுமே தமிழருக்கான ஒரே விடிவுங்கிறத மறந்துடாதீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.